அதிகாரிகளெல்லாம் இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது. ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான எலெக்ஷன் கமிஷன் வந்து டீஸ்டபிளைஸ்டு பொசிஷனில் இருக்குது. இந்த டேட்டா வேறு வரலை. இந்த மா அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷனை மாற்ற போகிறோம் என்று சொன்ன ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குது. அதற்கு மேலாக இந்த அரசாங்கம் ஒரு மாநிலங்களுடைய உரிமைகளை மதிக்காத அரசாங்கமாக இருக்கிறது. அவர்களுடைய நிதியில் வந்து சர்சார்ஜ் அண்ட் செஸ் மூலமாகவே எல்லா வரியும் வாங்கி அதை வந்து மாநிலங்களோடு பங்கெடுப்பது கிடையாது, பங்கு கொடுப்பது கிடையாது. அதைத்தான் இங்கே ப்ரொஃபஸரும் சொல்லியிருக்காங்க. செஸ் சர்சார்ஜ் சர்சார்ஜ் மூலமாக நீங்கள் டேக்ஸ் போட்டிங்கனாக்கா அதை வந்து மாநிலங்களோடு பங்கீடு பங்கிடுவது தேவையில்லை. நேரடி டேக்ஸ் போட்டால் தான் மாநிலங்கள் வந்து பங்கிட வேணும். ஆனால் அதிக அளவில் செஸ் சர்சார்ஜ் வாங்குவதாலே மாநிலங்களோட உரிமைகளும் பறிக்கப்படுகிறது. இதையெல்லாம் மையமாக வைத்து தான் இந்த தேர்தல் நடக்கப் போகிறது. அதனால் இந்தியாவுக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய பன்முகைத்தன்மையை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய மாநிலங்கள் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி பாடுபட்டு கொண்டிருக்கிறது.
வர பதினைந்தாம் தேதி வந்து பிரதமர் தலைமையில தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. You finished. Okay, you can start asking questions. Yeah, கேள்விங்க கேளுங்க.
சார், வர பதினைந்தாம் தேதி பிரதமர் தலைமையில தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த குழு ஆஹ், நடக்கிற இருக்கு. இது வந்து டெமோக்ராட்டிக்கலி சரியான செயலா?
இல்லை, இன்றைக்கி சட்ட it it is it is legal, whether it is moral or not I don't know. பல விஷயங்கள் சட்டப்படி நடக்கும், ஆனால் அது தார்மீகமாக நடக்கிறதா இல்லையான்னு தெரியாது. இயேசுவை சிலுவையில் சாத்தினது கூட சட்டப்படி தான். சட்டப்படி ஒரு ரோம ரோமன் கோர்ட் வந்து பாண்டஸ் பிலட் வந்து ஜீசஸ் கிரைஸ்டை வந்து க்ரூசிஃபை பண்ணணும்னு சொல்லி க்ரூசிஃபை பண்ணாங்க. ஆனால் அது சட்டப்படி அன்றைக்கி ரோமன் சட்டப்படி correct, but is it morally correct? இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த இந்த புது எலெக்ஷன் கமிஷன் செலெக்ஷன் க ரூலில் இன்டர்ஃபியர் பண்ணல. அந்த புது ரூல் படி ஒரு கே பிரைம் மினிஸ்டர் ஒரு கே அவர் சூஸ் பண்ணுற கேபினட் மினிஸ்டர், அது ஹோம் மினிஸ்டரை சூஸ் பண்ணியிருக்கார். எதிர்கட்சி தலைவர், பார்லிமெண்ட்டில் லார்ஜஸ்ட் பார்ட்டியோட லீடர், ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர் மூணு பேர். ஆனால் இது ஃபார்மாலிட்டி தானே. The majority is already proven two to one in favour of government. அதனால் கவர்மெண்ட் யாரை விரும்புகிறார்களோ அவர்களை தான் அவர்கள் நியமிப்பார்கள். அதனால் இந்த கூட்டம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். டிசென்ட் நோட் வேணால் எழுதலாம் எதிர்கட்சி தலைவர், அவ்வளோதான்.
சார், தமிழக அதாவது ஒன்றிய அரசினுடைய பல திட்டங்கள் வந்து இப்ப தமிழக அரசு செயல்படுத்தினாலும் நிதி பகிர்வு வந்து உரிய நிதி கொடுக்கலன்னு சொல்லி பட்ஜெட் மூலமா கூட தெரிவிச்சாங்க.
என்ன காரணத்துக்காக
ஆனா இவங்க வந்து நிறைய திட்டங்கள் நாங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கோன்ற ஒரு ஒரு பின்பத்தை உருவாக்குறாங்களா? ஒன்றிய அரசுக்கு விமர்சனமும் வைக்கப்படுது.
இல்லை, பிரதம மந்திரி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார், தமிழ்நாடு வந்து மத்திய திட்டங்களுக்கு முடக்கு போடுகிறார்கள். ஆனால் எந்த திட்டத்துக்கு முடக்கு போடுறாங்கன்னு தெரியலையே. எந்த திட்டத்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்ல. இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஸ்கீம் போட்டிருக்கோம், இந்த ஸ்கீம் படி இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இவ்வளோ நிதி கொடுத்துருக்குறோம். ஆனால் கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மெக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கிற, கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பியூரோக்ரஸியை வச்சிருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கீமை மத்திய அரசாங்கமோ மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர்களோ இல்லை மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அரசியல் கட்சியோ சொல்லியிருக்காங்களா? ஒரு பொதுப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறார்களே தவிர ஒரு ஸ்பெசிஃபிக் கம்ப்ளைண்ட் ஒன்றும் வைக்கலையே. அதனால் அதை தானே முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் பொதுப்படையாக சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
அதே மாதிரி சமூக வலைதளங்களை கூட நீங்க மக்கள் வந்து ஒன்றிய அரசுடைய எந்த திட்டங்களை நீங்க செயல்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. இப்போ ஒரு கால் சென்டர்ல வந்து கேட்கறாங்கல்ல, நீங்க உங்களுக்கு லோன் வேணுமான்ற மாதிரி, நீங்க ஒன்றிய அரசு திட்டங்களை பயனடைங்களான்னு இது போல ஒரு கேம்பெயின் உள்ள போயிட்டு இருக்கு.
அது அதை தடுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வழி கிடையாது. இன்றைக்கி சோஷியல் மீடியாவையோ டெலிகாமையோ தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. அதெல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன், ப்ராபகண்டா தான். நேரடியாக அரை மத்திய சர்க்காருடைய திட்டம் எது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்றது அவங்க தான் சொல்லணும். அந்த மாதிரி திட்டம் ஏதாவது அவங்க வகுத்து இருந்தாங்கன்னா அந்த திட்டத்தை வந்து மாநில அரசாங்கம் எப்படி தடுக்குது என்பதை அவர்கள் சொல்ல வேணும். ஸ்பெசிஃபிக் சொல்லாமல் பொதுப்படையாக சொல்வதில் எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் நிதி வருவதில்லை என்பது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபேக்ட். நீங்கள் செஸ் சர்ச் சர்சார்ஜ் மூலமாக நீங்கள் வந்து வரியை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அதை வந்து நீங்கள் ஸ்டேட்டோட பங்கிடவே வேண்டாம். தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி கட்டுது என்றால் அதுக்கு மீண்டும் வருவது இருபத்தொம்போது காசு தான். ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு. இது fact, it's an economic fact. இதை வந்து பல தமிழ்நாட்டு முன்னாள் நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிற நிதியமைச்சர் சொல்கிறாரு, கர்நாடகா சொல்லுது, கேரளா சொல்லுது, எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் the devolution of funds to the states is very unfair. The federal ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவர்கள் வந்து ஒரு யூனிட்டரி கவர்மெண்ட் நடத்த வேண்டும், எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்தணும். அதிகார மையம் வெறும் மத்திய சர்க்காரிடம் இருக்க வேண்டும், மத்திய சர்க்காரில் கூட அமைச்சரவையிடம் இருக்க வேண்டாம், பிரதம மந்திரி அலுவலகத்தில் போய் எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஒரு கேள்விக்குறியாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அபாயகரமான சூழலில் தேர்தல் நடைபெற உள்ளது என்றும் கூட்டாட்சி தத்துவமே கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.